அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் வள்ளலார் ஐயா ஆக முடியாதுல்ல, எல்லாமே உடல் தானே, உடல்னாவே மறிக்கக்கூடியது தானே.
உடல் தான். ம். ஆனா உணர வேண்டுமே, மக்கள் உணரணுமே, மனிதர்கள் முத உணரணும்.
ஆ ம் உணரணும். ம்
ஏன் மனிதர்களுக்கு ஸ்பெசிஃபிக்கா சொல்றேன்னா, மனி இப்ப அந்த புலால் சாப்பிட்றத வந்து நாய்க்கு பாவம் கிடையாது. நம்ம அதாவது மனிதர்களுக்கு மட்டும்தான் அந்த பாவ புண்ணிய கணக்கு பார்க்கப்படும். நம்மளை விட ஐந்தறிவு படித்தவங்களுக்கு, நான்கு அறிவு, ஓரறிவு அவங்களுக்கெல்லாம் பாவ புண்ணிய கணக்கு கிடையாது.
ம்
நமக்கு மட்டும்தான் அது. ஏன்னா நம்ம பிறந்துட்டோம் அப்படின்னா, அதாவது நம்ம நாலு லட்சத்து முப்பத்தி ரெண்டாயிரம் வருஷங்களுக்கு அப்புறம் மனித தேகம் கிடைக்குது. அதாவது சிவபுராணத்துல சொல்லுவாங்க தெரியுங்களா?
மனிதர் தவிர்த்து மற்ற உயிரினங்கள் எல்லாம் புலால் சாப்பிடலாம். இது இயற்கை நீதி, இறைவனோட நீதி.
அதாவது இயற்கை. ஆமா, அவங்களுக்கு அது இப்ப நாய் வந்து புலால் சாப்பிடுது இல்லைங்களா, அதுக்கு பாவம் வராது, பாவம் கிடையாது.
ஓகே. ஆ
ஏன்னா அவங்களுக்கே அவங்க யாருன்னே தெரியாது. ஆனா அவங்க இரையை உணருவாங்க, இரையை உணருவாங்க.
மனம் இல்லை. ம்
உங்களுக்கே தெரியும், ஒரு நாய் குட்டி போட்டுச்சுன்னா அது குட்டிக்கிட்ட யாரையும் சேர விடாது.
இல்லை, நம் நம்ம கலாச்சாரத்தில் வந்து நாயை பைரவ வழிபடுறோம், யானை வழிபடுறோம்.
ம்.
ஏன் சிலந்தி கூட மோட்சம் அடைஞ்சதுதான் நம்மளோட திருவனைக்காவல் புராணம் சொல்லுது.
ஆமா ஆமா ஆமா
எல்லா உயிரினங்களும் வந்து அன்பு ஈவு இறக்கம் காட்டினா முக்தி அடையதான் நம்மளோட கலாச்சாரத்துல மரபுல சொல்றாங்க.
ஆமா.
நீங்க சொல்றது வள்ளலார் வழியில வந்து மற்ற எல்லாம் புலால் சாப்பிடலாம், மனிதர்கள் மட்டும் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றீங்க.
ம். அப்படி இல்லை.
ஆஹ் ஜீவகாருண்யம் அப்படிங்கிற சகல உயிர்களுக்கானது தானே, மனிதர்களுக்கான மட்டும் கிடையாது இல்ல.
அதாவது
வள்ளலார் ஐயா அதை குறிப்பிட்டு சொன்னாருங்களா?
இல்ல, ஆமா. அதாவது என்ன சொன்னாருங்கன்னா, மனிதன் ஆஹ் ஆறறிவு படித்த மனிதன் அந்த ஆறாம் அறிவு அப்படிங்கிறத வச்சு, அதாவது இதை ஏன் ஆறாம் அறிவு தான் பகுத்தறிவு அப்படின்னு சொல்லுவோம்.
ம்
அந்த பகுத்தறிவு எதற்காக அப்படின்னா, இறைவன் இருக்காரா இல்லையான்னு பகுத்தறியதல்ல, நம் செயல்களை பகுத்தறிய. நம் நம்மளுடைய பாரம்பரியம் உங்களுக்கு தெரியும். அதாவது கல் தோன்றி மண் தோன்றா காலத்தை வாளோடு முன் தோன்றிய மூத்த குடி நம் தமிழ் குடின்னு சொல்லுவாங்க.
ஆமா. ம்
அப்ப ஏன் இதை நான் தமிழ்ல சொல்ல வரேன்னா, இறைவனுக்கு எல்லா மொழியும் ஒன்றுதான்.
அதான் அந்த மூத்த குடியே புலால் குடி உண்ண குடியா தானே இருக்கு தமிழர்களோட குடி.
உம்
தமிழோட தொன்மம் வந்து கறி சாப்பிட்ட மாதிரி தானே வரலாறு சொல்லுது.
அது அப்படி வந்ததப்பா, அப்படி வந்தது.
ஆ
ஆசீவகத்திற்கு முன்னாடி இப்ப கற்கால மனிதர்கள், நான் வந்து பழைய கற்கால மனிதிலிருந்து வரேன்.
ம் ஆமா,
ஏன்னா பழைய கற்காலத்துல பாத்தீங்கன்னா வேட்டையாடி இது பண்ணுவாங்க. அவங்களுக்கு தன்னை ம தெரியாது என்னன்னு.
தெரியாது, உணர தெரியாது. ஓகே, சரிதான்.
ஆஹ் அப்ப வந்து அப்ப இந்த இறை ஆன்மாக்கள் வந்து உணர்த்தி தான் மெல்ல மெல்ல இப்ப நீங்க மணி இந்த மாதிரி இதுல இருந்து நீங்க வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிதான் அவங்க வந்து அவங்க
அது சரிதான் மேடம். வள்ளலார் ஐயா வந்து ஐந்து திருமுறைகள் எழுதினா ஆறாவது திருமுறைகள் வந்து இதை ஏக வழிபாட்டு இறைவன் ஒருவனே ஜோதி வழிபாட்டை உயர்த்துறார்.
கொண்டு வந்தாங்க. ஆமா. ம்.
அடுத்தடுத்த நிலைக்கு போறோம்.
ம்.
மனிதனும் அப்படி அடுத்த நிலைக்கு வராங்க.
ஆஹ் வரணும்.
சரிதான்.
இறைவன் மனித தேகம் எடுத்தது இறைநிலையை அடைவதற்கு தான். இறைநிலை அப்படின்னா என்ன? இப்ப உங்களுக்கு நான் அந்த வாழ்வியலோட உங்களுக்கு சொல்ல வரேன்.
ஆ
ஏன்னா நம் வாழ்வியல் வேறு கிடையாது, இறையோடு நம்ம ஐக்கியமாவது வேற கிடையாது. அதாவது நான் வாழ்ந்ததுக்கு அப்புறம் தான் இறையோட சேருவேன் அப்படிங்கெல்லாம் கிடையாது. நம் வாழும் போதே இறைவனை கைப்பற்றி கொண்டு வாழலாம். இறைவனை மனதில் வைத்துக் கொண்டு வாழ வேண்டும்.
அதான் லைஃப் is divine சொல்றாங்க நம்ம மதர் சொல்றாங்க, வாழ்வை யோகம் சொல்றாங்க.
எஸ் எஸ்.
வாழ்க்கை கிடையாது, யோகம் கிடையாது, தெய்வம் தனி கிடையாது, எல்லாம் இரண்டரை ஒன்று தானே.
ஆமா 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 ஆமா. ம். அப்படி இருந்தப்பப்பா நான் சொன்னேன் இல்லைங்களா, அக்கா அது மாதிரி பாடுறாங்க. எனக்கு அப்ப தெரியாது.
இப்ப வள்ளலார் வந்து நிறைய விஷயம் உணர்த்தணும் தான் என்கிட்ட சொன்னீங்கம்மா.
ஆமா. அதுதான் சொல்ல வரேன்.
வள்ளலார்கிட்ட வந்து அதை அதை சாக்கா சொல்ல.
அத சொ- அக்கா வந்து அந்த ஸ்கூலுக்கு என்ன கூட்டிட்டு போறாங்க. அப்ப அவங்களுடைய அந்த ஃபர்ஸ்ட் என்ட்ரன்ஸ்ல பாத்தீங்கன்னா, வாடிய கை பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா நான் சொல் நான் இந்த பதிவுகள் நான் ஒவ்வொரு பெயர் சொல்லும் போதும் இந்த ஆன்மீகத்துல உச்ச நிலையில இருக்கவங்களுக்கு அந்த அந்த பெயருக்குரிய அர்த்தம் புரியும், அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் விளங்கும்.
ம் ம்
இது வந்து எல்லாருக்குமான பதிவு, அதுக்காக சொல்றேன். இப்ப அந்த வாங்கல் அப்படின்னா அதுக்கு ஒரு அர்த்தம் இருக்கு. அஹ் அ- வாங்கல் குருதேவர் மெட்ரிகுலேஷன் சொல்றேன்னா அதுல ஒரு அர்த்தம் இருக்கு.
இருக்கு, எல்லாத்துக்கும் கனெக்ட் ஆகுது, தொடர்பு இருக்கு.
ம் கனெக்ட் ஆகுது இருக்கு. அதனால சொல்றேன், தொடர்பு இருக்கு.
இறை வழியில வந்து எல்லாத்துக்கும் தொடர்பு இருக்கு. நம்ம தொடர்பு அறிய அறிய தவறுறோம்.
ஆ ஆ ம் ம் ஆமா.
தொடர்பு தெரியும் போது நம்ம இறைவனை உணர்றோம்.
அவ- அதுல பாக்குறப்ப நான் அவரை நின்னு பார்த்துட்டே இருக்கேன். ஒரு நிமிஷம் நின்னு பார்த்துட்டே இருக்கேன். ஓ, இவ்வளோ வாடிய பயிரே, அப்ப அந்த வா செடி க கருகிறது வந்து அவர் அவ்வளோ ஒரு மிக உயரிய ஞானியா அப்படின்னு சொல்லிட்டு அதோட வந்துட்டேன். அப்புறம் என் வாழ்க்கை உருண்டோடுகிறது. இந்த மாதிரி என் வாழ்க்கையில பல நிகழ்வுகள் நடக்குது. என் பையனுக்கு என் பையன் வந்து இங்க வேலம்மாள் ஸ்கூல்ல தான் படிக்கிறான், வெங்கடேஸ்வரா அம்பத்தூர்ல.
சரி, நல்லதுமா.
ஆஹ் பாத்தீங்கன்னா வள்ளலார் அப்பாவை அதுக்கு முன்னாடியே நான் அந்த சைவத்துல இருக்கப்பயே வந்து அருட்பெரும் ஜோதி நிலையில நம்ம அதுக்குள்ள வந்துட்டோம் அப்படின்னா நம்ம எந்த ஒரு கெட்ட ஆன்மாக்களும் நம்மளை தொந்தரவு செய்யாது. ஏன்னா நான் எந்த பாவமும் செய்யவில்லை. முன்னோர்கள் செஞ்சாங்கன்னா அந்த முன்னோரும் நான் தான் நானா தான் இருக்கணும்.
ம்
அப்ப அவங்களுக்கும் நான் மோட்சம் கொடுக்கணும், அவங்கள ஆன்மாவும் நான் கடை தேற்றணும். அப்ப நான் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறப்ப நான் வந்து அஹ் சன்மார்க்கம், அதாவது சன்மார்க்கம் ஒன்றே இறை மார்க்கம், அஹ் மிக உயரிய நெறி அப்படின்னு சொல்லி அவரு அவருடைய வாழ்வியெல்லாம் எனக்கு காட்டுறாங்க.
ஆமா தெரியும். இப்போ வள்ளலார் வழியை பத்தி நிறைய தெரியுமா மக்களுக்கு?
உம் அதுதான் அதுதான் சொல்ல வரேன்.
வள்ளலாரை பத்தி நிறைய புரிஞ்சிருக்காங்க, புரிதல் நோக்கி போறாங்க. இப்போ எனக்கு என்னன்னா, எனக்கு தெரிஞ்ச நான் சொல்ல வரேன், எனக்கு தெரிஞ்ச விஷயத்துலன்னா வள்ளலார் தான் கணக்கம்பட்டி சர்க்குருன்னு சொல்றீங்க இல்லையம்மா, அதுக்கான காரணம் தான் மக்களுக்கு தெரியல.
நீங்க சொல்றது புரியுது. ஆஹ் அதுக்கு தான் சொல்ல வரேன்.
அதை நீங்க விளக்கி கூறலாம் அழகா.
அதுக்கு தான் சொல்ல வரேன். அதை தான் சொல்ல வரேன். அதான் சொல்ல உம் அதாவது கணக்கம் வள்ளல் வள்ளல் பெருமானார் தான் கணக்கன்பட்டி அம்மையப்பன் மட்டும் கிடையாது.
ஏன்னா நிறைய குழப்பங்கள் இருக்கு மக்கள்கிட்ட. ஆஹ்
கணக்கன்பட்டி அம்மையப்பன் இதுவரை வந்த சித்தர்கள், யோகிகள், ஞானிகள், மகான்கள்.
நான் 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 பார்த்த வரைக்கும் என்னன்னா, ரெண்டு ஆன்மாக்களும் வந்து நிறைய வேற்றுமைகள் இருக்குங்க. வள்ளலார் வந்து ஒரு புனித உடை, வெள்ளை ஆடை தரித்தாரு.
ம் ம்
வள்ளலாரை பார்க்கும்போது ஒரு பியூரிட்டி.
ம்
கணக்கம்பட்டி சர்க்குருங்கிறது பார்த்தீங்கன்னா அது வேற லைஃப் ஸ்டைலா இருக்கு.
ம் ம்
அவர் பார்த்தீங்கன்னா காடுகள் இருப்பார், மலையில் இருப்பார், ஒரு அழுக்கடைந்த இடையில இருந்து அழுக்கா இருப்பார்.
ம்
அவர் வந்து வந்து ஜீவகாருண்யத்தை வலியுறுத்தினார்.
ம் ஆமா.
முழுக்க சைவம் தான் சாப்பிட்டாரு, அதே மாதிரி இதாக இருந்தார். இவர் வந்து கிடைச்சதை சாப்பிடுவார், மீன் சாப்பிடுவார், கறி சாப்பிடுவார், ஆ எது கிடைச்சாலும் சாப்பிடுவார்.
ம் ஆமா, அதுதான். ம் இயல்பான வாழ்வு.
ரெண்டு வாழ்வியல் முறையும் வேறு வேறையா இருக்கு.
ம் ம்
இது இரண்டு இரண்டும் வந்து ஒரே ஆன்மா அப்படின்னு நிறுவுறீங்க. அது எந்த அடிப்படையில் உங்களுக்கு தகவல் வந்தது?
ஆன்மா, ஆமா.
இல்லை அவங்க உணர்த்தினாங்களா?
அததான் சொல்ல வரேன். அததான் சொல்ல வரேன்.
ஏன்னா நிறைய குழப்பங்கள் இருக்கு. ஏன்னா போன பதிவிலே நிறைய பேர் கேட்டாங்க.
குழப்பமே வேண்டாம். நான் இந்த ஆன்மா உணர்ந்தது, ஏன்னா எனக்கு புறத்தையும் நிறைய மிராக்கிள்ஸ் பண்ணாங்க.
ம்
அதெல்லாம் சொல்ல வரேன் நான்.
அந்த அனுபவங்கள் சொல்லுங்கம்மா. ஆ
ஆஹ் சொல்றேன். அப்ப பாத்தீங்கன்னா தம்பிக்கு நான் டிஃபன் கொடுக்க போறேன்.
ம்
அவங்க லைப்ரரியில பாத்தீங்கன்னா டிஃபன் கொடுத்துட்டு வரேன்.
ம்
லைப்ரரியில முன்னாடியே அவருடைய வள்ளலார் பா போட்டோ இருக்கு.
ம்
அப்ப என்னையும் அறியாம அந்த போட்டோ கிட்ட என் கண் போகுது.
ம்.
அப்ப அவங்க மிஸ்ட்ட கேட்கிறேன், மிஸ் எனக்கு அந்த அந்த புக்கு நான் படிக்கணும், நான் படிக்கலாமா?
ம்.
ஆஸ் அ பேரண்ட் கொஞ்ச நேரம் உட்கார்ந்து படிக்கலாம் இல்லையா, எடுக்க எடுத்துக்கலாமா, அது பார்க்கலாமா ஏன்னா அப்படின்னு கேட்குறேன் லைப்ரரி மிஸ்ட்ட. அவங்க ஓ பார்க்கலாமே அப்படிங்கிறாங்க, பாருங்க அப்படிங்கிறாங்க. அப்புறம் அவங்க சொல்றாங்க, நான் நான் வ வடலூர்ல நான் வந்து சன்மார்க்க தொண்டு ஆற்றிட்டு இருக்கேன் அப்படிங்கிறாங்க.
இருக்காங்க. ம். ம்.
உங்களுக்கு அந்த புக்கு வேணுமா அப்படின்னா, ஆமா எனக்கு வேணும்ப்பா அப்படிங்கிறேன். சரி அப்படின்னு சொல்லிட்டு அப்ப எனக்கு அந்த புக்கு இதெல்லாம் ஒரு அதாவது வள்ளலார் வடலூருக்கு ரொம்ப நெருங்கிய பக்கத்துல இருக்க அவங்களுடைய தொடர்பு எனக்கு கிடைக்குது. அப்புறம் அவங்க கிட்டயும் நான் சொல்றேன், இந்த மாதிரி என் வாழ்க்கையில இந்த மாதிரி இன்னல்கள் வருதுப்பா அப்படிங்கிறப்ப சரி அப்படின்னு சொல்லி எல்லாரையும் போலதான் இந்த யந்திரம் வைங்க மந்திரம் இதெல்லாம் இது அப்படியே போயிட்டே இருக்கான்.
ம்.
எதுனாலையும் சரியா ஆகவே இல்லை.
ம்.
அப்ப வள்ளலார் அப்ப ஒரு நோட் கொடுக்குறார், மொத்தத்தையும் தூக்கி எறிமா. அதாவது எனக்கு ஒவ்வொரு புலால் மறுத்தல் அப்படிங்கிறது உடனே எனக்கு நிகழவில்லை.
அது எப்படி உங்களுக்கு நோட்ஸ் கொடுக்குறாருங்க, எப்படி உணர்த்துறாரு?
ஆஹ் எனக்கு அந்த புலால் மறுத்தல்னு இருக்கு இல்லைங்களா, உடனே என்னால விட முடியல.
ம். ம்.
ஏன்னா என் குழந்தைங்க சாப்பிடுறாங்க, என் குழந்தைங்க இப்ப பெரியவங்களாயிட்டாங்க, சின்ன குழந்தைங்க நான் கொடு என்ன கொடுக்குறோம் சாப்பிடுவாங்க. அவங்க அப்ப வந்து இதுதான் வேணும்னு கேட்கல. ஆனா என்னுடைய குடும்பத்தாங்களே, மாமியார் வீடு, எங்களுடைய சின்ன மாமியார் வீடு, எங்க மாமி வீடு, அத்தை வீடு, அவங்க வீட்டுல எல்லாம் ஒரு நோம்பு நொடின்னா தான் போவோம், திருவிழாப்ப தான் போவோம்.
ம்.
திருவிழாப்பெல்லாம் பாத்தீங்கன்னா எல்லா குழம்பும் மீன் வறுவல் இதெல்லாம் எடுத்து எல்லாரையும் கூப்பிட்டு சாப்பிட வைப்பேன். நான் வருஷத்துக்கு ஒரு தடவை போறோம் இல்லைங்களா. அப்ப நான் மட்டும் சாப்பிடலைன்னா அவங்க ஏமா நீ சாப்பிடல அப்படின்னு ரொம்ப வருத்தப்படுவாங்க. நான் மட்டும் ரசம் ஊத்தி சாப்பிடுவேன், இல்லைன்னா மோர் ஊத்தி சாப்பிடுவேன். ஐயோ அவ சாப்பிட மாட்டேங்கிறாளே. அதுவும் சில பேர் ஆஹ் ஊர்ல அவங்களுக்கு எல்லாம் புரியாது, பிரதோஷம் விரதம் இருக்கேன் அப்படின்னா அவங்கள்ட்ட சொல்லவும் முடியாது. இந்த இன்னைக்கு பிரதோஷம் அதனால நான் சாப்பிடலன்னு சொல்ல முடியாது. சாப்பிட்டா ஏன் இன்னைக்கு ஒரு நாள் சாப்பிடக்கூடாதே, என்ன இப்படி பண்ற அப்படின்லாம் இருக்கும். அப்படி இருந்தாலும் எனக்கு அந்த வைராக்கியத்தை, அதுவும் அந்த அந்த கறிக்குழம்பு ஸ்மெல் எனக்கு பிடிக்கும், கறி குழம்பு பிடிக்கும். அப்போ ஒவ்வொன்றா அவர்கிட்ட சொல்றேன், வள்ளலார் அப்பாக்கிட்டயே மானசீகமா. நான் அந்த போட்டோ ஒண்ணு இருக்கு எங்க வீட்டுல, அதாவது என் அன்னை உண்ணாமுலை உடனுரை அண்ணாமலையாருடைய கேலண்டர் போட்டோ இருக்கு.
ம்.
அவங்க கிட்டதான் நான் பேசுவேன் எப்பயுமே. அந்த அவங்க கிட்ட போயிட்டு இந்த மாதிரி எனக்கு இந்த இந்த கறி குழம்பு வாசம் பிடிக்குது, அது என்னன்னே தெரியல, எனக்கு விட முடியல. ஏன்னா அதுவுமே அந்த அந்த கறி இதுவுமே வந்து நம்மளை அந்த இது பண்ணுதாமே, மெஸ்மரைஸ் பண்ணுதுங்கிறாங்க, எப்படியாவது அதை விட விடுங்களேன் அப்படிங்கிறப்ப மெல்ல அந்த விட வச்சாங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா, அப்பா எனக்கு அது மீன் வறுவல் பிடிக்குதுப்பா எனக்கு. அதாவது மீன் அலம்பிட்டே இங்க உங்களுக்கு தெரியும் அம்பத்தூர்ல இங்கெல்லாம் பாத்தீங்கன்னா மீன் ரொம்ப மலிவா கிடைக்கும்.
ம்.
இவங்க அப்பா வாங்கிட்டு வருவாரு. நான் கழுவுறப்ப எனக்கு அப்பா என்னப்பா இது, இதை சமைத்து கொடுத்தாலும் பாவம்னு ஒன்று இருக்கு இருக்கு இது குடும்ப சூழ்நிலை இப்படி இருக்கு, நான் என்ன பண்ணட்டும், எனக்கும் ஆசையா இருக்கு, நான் இதை விடணும், நீங்க தான் எனக்கு இது பண்ணுங்கிறப்ப அந்த மீனை கழுவுறப்ப அந்த மீனோட வாயில ஒரே சளி.
எனக்கு ஒரு மாதிரி என்னை அதை வெறுக்க வச்சுட்டாரு, வேண்டாம் அப்படின்னு. சரி அப்படின்னு அதை விட்டாச்சு. மெல்ல மெல்ல இருக்கப்ப ஆனாலும் எல்லாரும் சுத்தி இருக்கவங்க எல்லாரும் இவ சாப்பிட மாட்டேங்கிறா, அவ குடும்பத்தை, இதனால பெரிய பிரச்சனையே வந்தது எங்க குடும்பத்துல.
ம். இப்ப வள்ளலார் வழியிலிருந்து இப்ப ஐயா வழிக்கு வந்துட்டீங்களா?
நியூட்ரிஷன்
கணக்கம்பட்டி ஐயா வழிக்கு.
ஆஹ் அதுதான் சொல்ல வரேன்.
இப்ப சாப்பிட ஆரம்பிச்சிட்டீங்களான்னு? இவர் சாப்பிடுவார்ல?
இல்ல இல்ல சாப்பிடல சாப்பிடல.
ஆ.
ஏன்னா வள்ளலார் அப்பா தான் இவரும். அதை தான் என்னை எப்படி நான் என்னுடைய என்னுடைய ஆஹ் சிறு பிராய வாழ்க்கை சொன்னது அதுக்காக தான்.
ம்.
அதாவது எல்லார் வாழ்க்கையிலுமே பக்தி இருக்கு.
இல்ல, அது அதுதான் அந்த அந்த குழப்பம் வந்து என்னன்னா இன்னும் இருக்கு.
உம்
ரெண்டு உருவம் எப்படி உங்களுக்கு வேற வேற வாழ்க்கை எப்படி ஒன்றாகுது?
அததான் சொல்ல வரேன் பாருங்க.
ஆ.
இப்ப வள்ளலார் அப்பாட்ட போனோடனே இப்ப எல்லாத்தையும் அவரு தூக்கி எறின்னு சொல்லிட்டாரு. இது எப்ப மெல்ல மெல்ல நடந்துட்டே இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சு இந்த காலகட்டங்கள்ல பதினாறு, அது அப்ப அந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல அதுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா சிவராத்திரி விரதம் இருந்துட்டே இருக்கேன். சிவராத்திரி விரதம் என் குழந்தைங்களுக்கும் அந்த இதெல்லாம் எதுவுமே தெரியாது, ரொம்ப குட்டி குழந்தைங்க. அவ அவங்க அப்பா அவங்க வேலை உண்டு அவருன்னு இருப்பாரு. இப்ப நான் மட்டும்தான் வரதா இருப்பேன். அந்த நைட்டு முழிச்சிருக்கணும், கோயிலுக்கும் போக முடியாது, வீட்டுலயே முழிச்சிட்டு இருப்பேன். அப்போ கோயிலுக்கு போகக்கூடிய அந்த சூழல் ஏற்படுத்தினாங்க. போயிட்டு அவர்கிட்ட உட்காந்து, நான் போற கோயில் பாத்தீங்கன்னா அங்கேயும் வள்ளல் பெருமானுடைய போட்டோ இருக்கு, பாம்பன் சுவாமிகள் போட்டோ இருக்கு.
ம். ம்.
அதாவது வள்ளல், நான் ஏன் இதை சொல்றேன்னா, இதுவரை வந்த இறை நாம் கல்லில் கும்பிட்டாலும் சரி எல்லாத்திலும் இருப்பது இறைவன் மட்டுமே.
ம்.
அது மட்டும் இல்லாம வள்ளல் பெருமானார் தனித்து கிடையாது. வள்ளல் பெருமானோட வாழ்க்கையிலே பாத்தீங்கன்னா முத பிள்ளையார கும்பிட்டுருப்பாரு, அப்படிதான் வந்திருப்பாரு.
ஆமா, படிப்படியா தான் வந்திருக்காரு.
அப்படிதான் படிப்படியாதான் அப்படிதான் எல்லோருடைய வாழ்க்கையிலும். ஏன்னா அனுபவங்கள், இப்ப உங்களுக்கு ஒரு மணி தொழில் ஒரு நாழிகைங்கிறப்ப எவ்வளவு நொடி இருக்கு, அந்த நொடிக்குள்ள எவ்வளவு நம்ம ஆக்ஷன்ஸ் எவ்வளவு பண்றோம்.
ம்.
அது இப்ப கம்ப்யூட்டர் வாழ்க்கை இல்லைங்களா?
சரிங்கம்மா.
அப்ப ஒவ்வொரு வாழ்வியலையும் அந்த இறைவன் இது இணைந்து இருக்காரு, ஆட்கொண்டாரு.
ஆ, வள்ளலார் முழுமையா ஆட்கொண்டாருங்கம்மா. இப்ப வள்ளலார் நான் மீண்டும் வருவேன்னு சொன்னால இந்த ரெண்டரை நாள் கோடியில அது மீண்டும் எப்படி கணக்கம்பட்டி ஐயா வந்தாரு?
ஆஹ் அத சொல்றேன் பாத்தீங்கன்னா, ஆஹ் சொல்றேன்.
ஆ, அந்த பாயிண்ட் சொல்லுங்க.
ஆஹ் இப்ப பாத்தீங்கன்னா இப்படியே போயிட்டு இருக்கு.
ஆ.
நான் ஒரு பித்து நிலைக்கு போயிட்டேன்.
ஆ.
எல்லாரும் ஒரு சின்ன வயசுல இருந்தே நான் இப்படிதான், ஆஹ் அதாவது என்னை அழகுபடுத்திக்க, அதாவது நான் மாடர்ன் இது படிச்சாலுமே நான் மாடர்னைஸா சொல்றாங்க இல்லைங்களா, அது I won't accept that it's modern அப்படிங்களா.
ம். ம்.
நவீனம் நாகரிகம்னா அதை அங்கே எடுத்துக்க மாட்டோம்.
ம்.
ஆஹ் பார்த்தீங்கன்னா இப்படியே இருக்கப்ப ஆஹ் ஒரு பித்து நிலைக்கு போயிட்டேன். ரொம்ப கும்பல்லாம் இருந்தா எனக்கு அங்க போ, ஏன்னா எல்லாரும் என்ன பார்ப்பாங்க. அந்த இது பண்ணி என் உடம்பு வந்து அனல் மாதிரி குறைக்கும். சுத்தி இருக்கவங்களாம் என்னடா இப்படி உங்களுக்கு இப்படி இருக்கு, அந்த மாதிரி ரொம்ப வித்தியாசமா பாக்குறதுனால அதை நான் அவாய்ட் பண்ணேன்.
ம்.
இப்படி இருக்கப்ப சரி நம்ம அதுவும் இல்லாம அங்க கோயில்களையும் சில நிறைய வித்தியாசங்கள் நடந்துச்சு.
ம்.
அதாவது ஆஹ் காசு குடுக்குறவங்களுக்கு தான் தட்டுல அவங்களுக்கு அ பூ குடுப்பாங்க. அதாவது இறைவனுக்கு ரொம்ப செலவு.
சரிம்மா. அதான் ஐயா அந்த டிரான்ஸ்ஃபார்மேஷன் இருக்குல்ல, அதான் சொல்லுங்கம்மா, டைம் ரொம்ப ஆகுது.
அததான் சொல்ல வரேன். அ ஓகே, ஓகே. அவ பார்த்தீங்கன்னா, என்ன வியாசர்பாடி ஏழு கிணறு பகுதிக்கு என்ன வர சொல்றாங்க.
ம். ஆ. ம்.
அதாவது சின்ன வயசுலேருந்தே இப்ப நான் வேலைக்கு போலன்னு சொன்னேன். குழந்தைங்களுக்கோசரம் வேலைக்கு போயிட்டுருந்தேன். அப்புறம் ரெண்டு குழந்தைங்களாச்சு.
ம்.
பார்த்துக்கணும்னு வீட்ல இருந்தேன். அப்ப நான் இப்படி எல்லாரும் வந்து ஒரு வேலைக்கு போலாம்ல அப்படின்னு இருக்கிறப்ப என்ன சொல்லிட்டு இருக்கப்ப, என்னால இப்ப குழந்தைங்கள விட்டுட்டு போ முடியலையேப்பா! ஏன்னா யாருமே இல்ல என் குழந்தைங்கள பார்த்துக்க.
ம். ம்.
அப்படிங்கிறப்ப நான் என்னப்பா பண்றது? அப்படின்ட்டு இறைவன்கிட்ட நான் கேட்டுட்டு இருக்கப்ப, அவரு உழவார பணிக்கெல்லாம் என்ன அனுப்பிச்சிட்டு இருந்தாங்க.
ம்.
ம் இங்க கொடியிடை உடனே மாசிலாமணீஸ்வரர் திருமுல்லை வாயில்.
ம்.
அந்த கோயிலுக்கு அத பிரதானமா வச்சு உழவார பணிக்கு போயிட்டு இருந்தேன். இப்படி மெல்ல மெல்ல வந்துட்டு இருக்கப்ப, அந்த ஒரு இறை பித்து நிலையில நான் வந்தப்ப, இறை பித்துன்னு நானே சொல்லிக்கிறேன்.
ம்.
இந்த ஆன்மாவ பொறுத்தவரைக்கும் நான் இன்னும் பக்திக்குள்ளவே போகல.
ம்.
இது வெறும் பொம்மை மட்டும்தான். ஆ என்னை வந்து ஏழு கிணறு பகுதிக்கு வர வைக்கிறாங்க.
ம்.
இதுவுமே நடக்குது. ஏன்னா இவங்க அப்பா வந்து போகவே கூடாது, அ எந்த இதுவும் இது பண்ணக்கூடாது அப்படின்னு ரொம்ப இது பண்றாங்க.
ம்.
அப்ப இறை நம்பிக்கை இல்லாதவர்கள் அந்த மாரி கூட எடுத்துக்கலாம். ஆ அப்ப நான் அங்க போறேன்.
உங்களுக்கு குடும்பத்தில் தடைகள் வருது, அதை மீறி ஏழு கிணறு போறீங்க.
வியாசர்பாடிக்கு போறேன். ஆமா. ஏழு கிணறுக்கு போறேன்.
ஆ. ஆ.
நானும் அந்த எங்க இருக்காங்க இல்லையா? என் ஃப்ரெண்ட் அவங்களும் போறோம்.
ம்.
போனோனே அங்க வள்ளல் பெருமானாருடைய அந்த மேல அவரு கண்ணாடியில கும்பிட்டார் இல்லைங்களா?
ஆமாங்க.
அ அந்த மருது அந்த இல்லம் அந்த இதுக்கு நாங்க போறேன்.
ம். இல்லம் இருக்கு. ம்.
ஆமா. அங்க போனோனே அதுக்கு முன்னாடியே வந்து என்னுடைய ம் பூர்வம் எல்லாமே சொல்லிட்டாங்க. மெல்ல மெல்ல என்ன உணர்த்திக்கிட்டே இருந்தாங்க.
ம். இந்த உணர்தல் எப்படி உங்க உள்ளுக்குள்ள உணர்த்துறாங்களா?
அப்ப வள்ளல் பெருமானார் இல் ஆமா.
அந்த உணர்தல் அடிக்கடி சொல்றீங்கல்ல, அது வந்து உள்ள கனவுல உணர்த்துறாங்களா இல்லை எப்படி? ஆ.
கனவு கனவு வழியாகவும் சின்ன வயசுல இருந்தே கனவு மூலம் உணர்த்துனாங்க.
ஆ.
அதாவது நான் சொன்னேன் இல்லைங்களா?
இப்ப இந்த ஏழு கிணறுக்கு வா அப்படின்னு கூப்பிட்டது வள்ளலாரா உங்களை எப்படிங்க?
எப் வள்ளல் பெருமானார் தான்.
ஆ.
எப்படின்னா அது அவங்க அ ஃபார் எக்ஸாம்பிள் அ எனக்கு வெளிய இருந்து பேச ஆரம்பிச்சது வந்து கணக்கன்பட்டி அம்மையப்பன பார்த்த அப்புறம் தான்.
ம்.
அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, மனசுக்குள்ள இருந்து சொல்லுவாங்க.
மனசுக்குள்ள குரல் வழியா குரல் வழியா சொல்லுவாங்களா?
கனவுகள்ல இருந்து சொல்லுவாங்க. உணர்த்துவாங்க. பேச மாட்டாங்க.
உணர்த்துவான். சரிங்க.
எனக்குள்ளேயே இருப்பது போல.
ம். சரிங்க.
நான் அத வந்து நான் ச நம்ப மாட்டேன். ஆனா திரும்ப திரும்ப அத எனக்கு இது பண்ணுவாங்க.
ம்.
அதுவும் யோசிச்சு என்ன அ திட்டி வலியுறுத்தி என்ன இது பண்ண வைப்பாங்க.
ம்.
அப்படிதான் நடந்தது. அ இது பார்த்தீங்கன்னா, ஏழு கிணறு பகுதிக்கு போனதுக்கு அப்ப வந்து நான் அதுக்கு முன்னாடியே ரொம்ப ப வீட்ல ரொம்ப பூஜை புனஸ்காரம் நெறைய விஷயங்கள் ந நடந்துட்டு இருக்கப்ப, என் ஏன் இப்படி எனக்குள்ள ஏன் இவ்ளோ இத எ எவ்ளோ இதுக்கு நான் போறேன். நான் போற இடமெல்லாம் வந்து ந நல்லாருக்கு. எனக்கு என் வாழ்க்கையில ஏன் இவ்வளவு அங்க நடந்தப்ப பார்த்தீங்கன்னா, அன்னைக்கு.
அப்ப ஏழு கிணறு போனீங்களா, அங்க என்ன நடந்ததுங்கம்மா முதல் முறையா?